கோவை வ உ சி மைதானத்தில் வ உ சிதம்பரனார் அவர்களின் திருவுருவ சிலைக்கு அவரது 153ஆம் பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோவை மாநகர காவல் ஆணையாளர், கோவை மாநகராட்சி ஆணையாளர், கோவை மாநகராட்சியின் துணை மேயர் ஆகியோர் வணங்கி மரியாதை செலுத்தினர். மற்றும் கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த வெள்ளாளர் வேளாளர் பேரவையின் சார்பாகவும் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை பொதுச் செயலாளர் சுவிதா யுவராஜ் மற்றும் பேரவை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மற்றும் காட்டன் இந்தியா நிறுவனர், காவல்துறை அதிகாரிகள், மக்கள் தொடர்பு துறை சார்ந்த அதிகாரிகள் ஆகிய அனைவரும் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் இவ்விழாவை சிறப்பித்தனர்.
கிழித்த செம்மல் கப்பலோட்டிய தமிழர் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 153வது பிறந்தநாள் விழாவான இன்று தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை சார்பில் கலந்து கொண்டு ஐயாவிற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஜனதா கட்சியின் சார்பாக சுதந்திர போராட்ட வீரர் தியாகச்செம்மல் கப்பலோட்டிய தமிழன் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய 153வது பிறந்தநாள் விழாவிலே நாம் எல்லாம் கலந்து கொண்டது பெரும் மகிழ்ச்சிக்கு உரியதாகும். இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக எத்தனையோ தலைவர்கள் பாடுபட்டிருக்கின்றார்கள். முதலிலே மருதுபாண்டியர், வேலு நாச்சியார் அவர்கள், மகாத்மா காந்தியடிகள், பெருந்தலைவர் காமராஜ், எண்ணற்ற தலைவர்கள் சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்டு இன்னுயிரை நீத்தார்கள். ஆனால் நம்முடைய வ உ சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்கள் இந்த தேசத்திற்காக ஓட்டி, அதுவும் இந்த நாட்டு மக்களாலே அந்த கப்பலும் பறிபோனது. மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர்களிலே ஐயாவை போலே ஒரு சுதந்திர போராட்ட வீரர் யாரும் இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து. கொஞ்சம் நஞ்சமல்ல, அத்தனையும் இழந்து இன்றைக்கு இருக்கின்ற நாடல்ல. அன்றைக்கு வ உ சி ஐயா வெளியிலே வருகின்ற பொழுது ஒரே ஒரு மனிதன்தான் இந்த Coimbatore சிறை வளாகத்திலே முன்பே கூனி குறுகி கொண்டு நின்று கொண்டிருந்தார். அவர்தான் சுப்பிரமணிய சிவா. வெள்ளைக்காரன் தந்த பரிசாலே வ உ சி ஐயாவினுடைய நண்பர் சுப்பிரமணியம் சிவா அவர்கள் குஷ்டரோகியாக இருந்தார். வ உ சி ஐயாவுக்கே அது தெரியவில்லை, சுப்பிரமணிய சிவாவா என்று சொல்லி. அது வெள்ளைக்காரனுடைய ஆதிக்கத்திலே நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு கொடுமை ஐயா. இந்த கோவை மத்திய சிறையிலே இருக்கின்ற வளாகத்திலே இன்றைக்கும் அந்த செக்கு கேப்பாரட்டு கிடந்தது ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாலே. நாங்களும் எங்களுடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்களும் ஜெயிலரை சந்தித்து, ஐயா, இந்த தேசத்திற்காக சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகச்செம்மல் செக்கெழுத்த செம்மல் அவர்களுடைய செக்குக்கு செருப்பும் கிடக்கின்றது, துண்டுபீடி கிடக்கிறது, சிகரெட்டு கிடைக்கின்றது, இதை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லி எங்கள் கோரிக்கை ஏற்று மத்திய சிறை வளாகத்திலே இன்றைக்கு ஒரு அற்புதமாக ஒரு மண்டபத்தை கட்டி நாமெல்லாம் அந்த ஐயாவிற்கு இன்றைக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
இன்றைக்கு இந்தியாவிலேயே இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக 40 ஆண்டு காலம் தண்டனை பெற்று இருக்கின்ற செல்வ செல்பிகளெல்லாம் தொலைத்து சொத்து இல்லாமல் கடைசி காலத்தில் அத்தனை பேரும் கைவிட்ட காலத்திலே சிந்தாதரி பேட்டையிலே மண்ணினை வைத்து கடை நடத்தினார் வ உ சி ஐயா என்கின்ற பொழுது எவ்வளவு தியாகம் செய்திருக்க வேண்டும் இந்த மண்ணிற்காக என்பதை நினைத்து இன்றைக்கு இருக்கின்ற மத்திய மாநில அரசாங்கமானது இந்த அவிநாசி மேம்பாலத்திற்கு வ உ சி ஐயாவினுடைய 154வது பிறந்தநாள் விழா வருகின்றது அடுத்த வருடம். அந்த விழாவிலே இந்த அவிநாசி மேம்பாலத்திற்கு வ உ சி ஐயாவுடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று அனைத்து அமைப்புகளின் சார்பாக கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வ உ சி ஐயாவினுடைய புகழ் ஓங்குக, வாழ்க.